மிஸ் யூ கமல் சார், நீங்க இல்லாத அந்த இடம், பாவம் அந்த மனுஷன் போய் மாட்டிக்கிட்டாரு. நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். உலக நாயகன் என்று அழைக்க வேண்டாம் என்றாலும் கமலஹாசன் என்று சொல்லும் போதே உடனே வந்து விழும் வார்த்தையாக இருப்பது உலக நாயகன் என்ற சொல்தான். தமிழ் சினிமாவின் அடுத்த சூப்பர் ஸ்டார் யார் என்ற விவாதம் அவ்வப்போது நடைபெற்று வந்துள்ளது. பல நடிகர்களும் தங்களை அடுத்த சூப்பர் ஸ்டார் என்றும் தான் அந்த ஸ்டார் இந்த ஸ்டார் என்று எல்லாம் புகழ் பாடிக்கொண்டார்கள். ஆனால் எந்த நடிகரும் தன்னை அடுத்த உலக நாயகன் என்று சொல்லிக் கொள்ளவில்லை. அதற்கு காரணம் பல இருந்தாலும் மிகவும் முக்கியமான காரணம் being a Kamal Haasan is not an easy bro. எந்த திரைக்கலைஞனும் தன்னை ஒரு சினிமா விவசாயி என்று சொல்லிக் கொண்டது இல்லை. அதை தைரியமாக மட்டுமல்லாமல் மிகவும் மகிழ்ச்சியாகவும் சொல்லிக்கொள்ளும் ஒரே கலைஞன் கமலஹாசன் மட்டும்தான். இவரை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு திரைத்துறையில் காலடி எடுத்து வைத்த கலைஞர்கள் பலர் இருந்தாலும் கமலஹாசன் என்ற கலைஞன் எழுப்பி வைத்திருக்கும் சாம்ராஜ்யத்தின் கதவுகளை கூட பலராலும் தட்ட முடியவில்லை. கரணம் தப்பினால் மரணம் என்று கேள்விப்பட்டிருப்போம். கமலுக்காக அதை பிரத்யேகமாக மாற்றினால் கனவு தப்பினால் மரணம் என்று கூட மாற்றலாம். அப்படி அவரது பல கனவுகளை அவரது கண்முன்னே கொண்டு சென்று வீசியவர்கள் தமிழ் சினிமா ரசிகர்கள்தான் எனலாம். காலம் கடந்து கொண்டாடப்படும் பல படங்களும் வெளியான காலகட்டத்தில் படுதோல்வியை தழுவிய படங்களாக மாறின, மாற்றப்பட்டன. குணா, அன்பே சிவம் என இந்த வரிசை நீளும். இவற்றிலிருந்து எல்லாம் மீண்டதால் தான் அவர் சினிமா விவசாயி. சினிமாவில் பல அவதாரங்களை மட்டுமில்லாமல் சகலகலா வல்லனாகவும் திகழ்ந்த கமலஹாசன் சின்ன திரையில் காலடி எடுத்து வைப்பார் என்று யாரும் நினைக்கவில்லை. அப்படி காலடி எடுத்து வைத்த நிகழ்ச்சிதான் பிக் பாஸ். பிக் பாஸ் நிகழ்ச்சி மீது பலருக்கும் பெரிய ஈர்ப்பு ஏற்பட முக்கிய காரணமே கமலஹாசன் தொகுத்து வழங்குகிறார் என்பதுதான். வீக்கெண்ட் வந்தாலே மற்ற நாட்களை காட்டிலும் டிஆர்பி எகிரி கொண்டிருந்தது. ஏழு ஆண்டுகள், அதாவது ஏழு சீசன்கள் தொகுத்து வழங்கிய பின்னர் அதிலிருந்து விலகினார் கமல்ஹாசன். அவர் விலகியதால் ரசிகர்கள் அனைவருக்கும் எழுந்த கேள்வி பிக் பாஸ் நிகழ்ச்சியை அடுத்து தொகுத்து வழங்கக்கூடியவர் யார் என்ற கேள்விதான். அந்த கேள்விக்கு பதிலாக வந்தவர்தான் விஜய் சேதுபதி. எட்டாவது சீசனை தொகுத்து வழங்கிய விஜய் சேதுபதியின் ஸ்டைல் ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்து போனது. சிலர் கமலஹாசன் போல சுற்றி வளைத்து பேசாமல் நேரடியாகவே விஜய் சேதுபதி பேசுகிறார் என்றெல்லாம் பலரும் பாராட்டினார்கள். ஆனால் இந்த சீசனில், அதாவது ஒன்பதாவது சீசனில் விஜய் சேதுபதியின் நிலைமையை பார்த்தால் மிகவும் பாவமாக இருக்கிறது. அவரும் பிக் பாஸ் குழுவும் இணைந்து இந்த சீசனை எப்படியாவது நல்ல சீசன் என்று பெயர் வாங்க வைத்துவிட வேண்டும் என பல முயற்சிகளை எடுக்கிறார்கள். ஆனால் போட்டியாளர்களோ பிக் பாஸ் சொல்வதையோ விஜய் சேதுபதி சொல்வதையோ கொஞ்சம் கூட மதிக்காமல் வீக்கெண்ட் எபிசோடுகளுக்காக ட்ரெஸ் தான் மாறுகிறதே தவிர முன்னேற்றம் சுத்தமாக இல்லை. சில போட்டியாளர்கள் ஆட்டத்தை சுவாரஸ்யப்படுத்த முயற்சித்தால் சிலர் என்னை தாண்டி சுவாரஸ்யப்படுத்து என்பது போல குறைச்சல் கொடுத்து வருகிறார்கள். இப்படியான போட்டியாளர்களை போட்டு வதக்கி எடுக்க கமல்ஹாசன் இல்லையே என்று ஏங்கும் ரசிகர்கள் ஏராளம்.
இதில் கணிசமான ரசிகர்களின் மனநிலை, மிஸ் யூ கமல் சார், நீங்க இல்லாத பிக் பாஸ் ரொம்பவும் டல் அடிக்குது, பாவம் விஜய் சேதுபதி வந்து மாட்டிக்கிட்டாரு என்று பேசி வருகிறார்கள். இன்று தனது எழுபத்தோராவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அவருக்கு பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஆண்டவரே. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.